Market அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ கொஞ்ச நாள் சரிவுல இருந்தது. இப்பதான் கொஞ்சம் ஏற்றத்தோட காணப்பட்டுட்டு இருக்கு. இப்போ இந்த திடீர்னு கொஞ்சம் அதிகரிச்சிருக்கிறத எப்படி பார்க்குறீங்க ஃபர்ஸ்ட்டு?
லைக் ஏற்கனவே ட்ரம்ப் வரையில மக்கள்கிட்ட நிறைய பயம் இருந்துச்சு. இன்வெஸ்டர்ஸ், முதலீட்டாளர்கள் என்ன ஆகுமோ, எப்படி ஆகுமோன்னு சொல்லிட்டு, அவர் வந்த பிறகும் அந்த பயம் நினைச்ச மாதிரியே அவர் தடாலடியா நிறைய வேலைகள் பண்ணாரு. பட் ஸ்லோவா வந்து அவர் நினைச்சபடியெல்லாம் உலகம் நடக்காது அப்படிங்கிறது ஸ்லோவா அவர் ரியலைஸ் பண்றாரு. முதலீட்டாளர்கள் வந்து ரியலைஸ் பண்றாங்க. ஸோ கிராஜுவலா ஒரு நார்மல்சி அப்படிங்கிறது செட்டில் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ப்ளஸ் எல்லாரும் ட்ரம்ப் வந்தோன்னே அமெரிக்கா ரொம்ப உயரமாயிடும், பெருசாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை பூரா இங்கே அமெரிக்காவுக்கு கொண்டு போனாங்க, அன்சர்டன்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பணங்கள்லாம் வெளியில வர ஆரம்பிக்குது டுவர்ட்ஸ் எமர்ஜிங் மார்க்கெட்ஸ். இந்தியா போன்ற நாடுகளை நோக்கி, வேற நாடுகளை நோக்கி, வளரும் நாடுகளை நோக்கி வர ஆரம்பிக்குது. ஸோ அதனால வந்து ஒரு ரியாலிட்டி செட் ஆகுது. ஸோ ப்ராபப்ளி மக்களுக்கு வந்து விசிபிலிட்டி கிடைக்குது, முதலீட்டாளர்களுக்கு. ட்ரம்ப் என்ன பண்ணுவார், என்ன பண்ண மாட்டார் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் ஒரு நார்மல்சி வரையில வந்து மார்க்கெட்டும் ஓவர் சோல்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீஜியனில் இருந்துச்சு. எல்லாரும் பயந்து நிறைய விற்று வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ அது பட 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 படன்னு வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஷார்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லுவோம். ஷார்ட்டிங் பண்ணவங்களாம் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ப்ளஸ் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வித்துட்டு, தொடர்ந்து வித்துட்டு போனவங்க இப்போ உள்ளே வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இதெல்லாமே ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டாக தான் இருக்குது. அதனால தான் சந்தையும் நம்ம ஏற்றத்தை காணணும் பார்க்குறோம் சந்தையில்.
இப்போ சர்வதேச அளவுலன்னு பார்க்கும்போது, அந்த பதற்றங்கள் எல்லாமே அப்படிதான் இருக்கு. ஏன்னா போரும் ஒரு பக்கம் நடந்துகிட்டே தான் இருக்கு. ட்ரம்ப் அவருடைய ஒரு ஒரு சில கடுமையான நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கிட்டே தான் இருக்காரு. ஆனாலும் இந்த ஒரு ஏற்றத்துக்கு இதுதான் ரீசன் அப்படின்னா என்ன சார்?
இந்த ஏற்றத்துக்கு நீங்கள் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்திய பங்குச்சந்தை ஏற்றம் ப்ளஸ் ஃபாரின் அமெரிக்காவிலையும் பங்குச்சந்தை கொஞ்சம் ஏற்றம் காணப்படுது. விழுந்ததுன்னா ஏறுது அப்படிங்கிறதுக்கு வந்து மெயினாக வந்து ஒரு 2, 3 ரீசன் சொல்லலாம். ஒன்று வந்து ஃபெடரல் ரிசர்வ் வந்து அமெரிக்காவில் நமது ரிசர்வ் பேங்க் போகிறோம், அமெரிக்காவில் சென்ட்ரல் பேங்கை வந்து ஃபெடரல் ரிசர்வ்னு சொல்லுவோம். அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வருஷத்தில் 2025 காலண்டர் இயரில் வந்து இன்னும் 2 தடவை நாங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சாங்கன்னா அப்போ அங்கே வந்து உள்நாட்டில் வந்து அட்ராக்ஷன் குறையும். ஸோ வெளிநாட்டை நோக்கி பணம் வர வர ஆரம்பிக்கும். That is number 1. Second வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் வந்து ரொம்ப பயமுறுத்திக்கிட்டு இருந்தார். நான் டரீஃப் போடுவேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன்னு சொல்லி. ஸோ இப்போ அந்த டரீஃப் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணார். பட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அதுக்கு ரிட்டாலியேஷனும் இருந்துச்சு. எதிர்ப்பும் இருந்தது. சைனா போன்ற நாடுகள்லேருந்து, ஐரோப்பியன் யூனியன்லேருந்து, யூரோப்பியன் யூனியன்லேருந்து, இது வேற பல நாடுகள்ல இருந்தும் அதுக்கு அப்போசிஷன் இருந்துச்சு. ஸோ இப்போ அப்போசிஷன் அப்படின்னு வரையில ஒரு they have to sit on the table. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? அமெரிக்கா சொல்லியிருக்காங்க, நான் சைனாவுக்காக வந்து சீனாவுக்காக நாங்கள் செப்பரேட்டாக உட்கார்ந்து பேச போகிறோம் அப்படிங்கிறாங்க. யூரோப்பியன் கமிஷன் என்ன சொல்லியிருக்கு? நான் வந்து அமெரிக்கா சொல்கிற பதிலை பார்த்து நாங்கள் ஏப்ரல் 15க்கு மேலே நாங்கள் வந்து எங்களுடைய முடிவை தெரிவிக்கிறோம். நாங்கள் எந்த அளவுக்கு டியூட்டி போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிவிக்கிறோம். டரிஃப் போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தான் அவர் ட்ரம்ப்புக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம சும்மா பயமுறுத்திக்கிட்டே இருக்க முடியாது. அவர் 1 மாதம் 2 மாதம் பண்ணலாம். வருஷம் பூரா பயமுறுத்தினா அதுவே நியூ நார்மல் ஆகிடும். ஸோ இதெல்லாம் தான் தெரிய ஆரம்பிக்கவும் தான் மக்கள் வந்து ஓகே, இனி வந்து நம்ம அமெரிக்காவிலே பணத்தை வச்சிருந்தா நமக்கு ரொம்ப கிடைக்காது. நம்ம வெளிநாடுகளுக்கு போகத்தான் வேணும் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டையும் நோக்கி வருவாங்க.
Okay sir. இது ஒரு இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இவ்வளோ நாள் மார்க்கெட் டவுனா இருந்தது. ஸோ எல்லாரும் அவங்களுடைய Shares எல்லாத்தையும் வித்துட்டு எல்லாம் போனாங்க. ஸோ ஒரு எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்றவரு, இல்ல எஸ்ஐபில இருக்கவங்க, இதுல மறுபடியும் இன்வெஸ்ட்மென்ட் பண்ணலாமா? இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாமா?
நம்பர் 1 வந்து எஸ்ஐபியை ஸ்டாப்பே பண்ணியிருக்க கூடாது. நம்ம ஏற்கனவே நம்ம ஷோலேயே பேசியிருக்கோம். ஸ்டாப் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு தான் சொல்லியிருக்கோம். ஸோ எஸ்ஐபியினுடைய பலன் எப்போ கிடைக்கும்னா, நீங்கள் சந்தை வீழ்ச்சியின் போது தொடர்ந்து முதலீடு செஞ்சீங்கன்னா தான் அதே போடுற ரூ. 5000 ஒருத்தர் மாதம் போடுறாரு, 10,000 போடுறாருன்னா அதே தொகைக்கு அதிக யூனிட்டுகள் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மிஸ்டேக்கு வந்து எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணது, பண்ணியிருக்கவே கூடாது. திருப்பி எகைன் நம்ம சந்தை ஏற ஆரம்பிக்குது, நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சில இந்த ஆன் அண்ட் ஆஃப் பண்ணால் எஸ்ஐபிக்கு ஒத்து வராது. இது வந்து நீங்கள் பல்காக முதலீடு பண்ணையில் வெல் அண்ட் குட். பல்காக முதலீடு பண்ணி சந்தை இறக்கமாக இருக்குன்னா அப்போ கொண்டாந்து பணத்தை போடுறேன், சந்தை ஏற்றமாக இருக்குன்னா வெளியில் வர்றேன், அதெல்லாம் செஞ்சுக்கலாம். பட் எஸ்ஐபி முதலீட்டாளர்கள் வந்து ரெயின் ஆர் ஷைன் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும் until they reach their goal. எதுக்காக சேமிக்கிறாங்களோ, குழந்தைகள் கல்வி, குழந்தைகள் திருமணம், எங்களுடைய ஓய்வூதியம், நான் ஓன் ரிட்டையர்மெண்ட்டு, வீடு வாங்குறது, what ever maybe, அதுக்கு ஒரு 1 இயர் 2 இயர் அஹெட்டாக பிளான் பண்ணி பணத்தை எடுத்துக்கணும். அதுதான் கரெக்டான அப்ரோச்சாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ ஏற்கனவே எஸ்ஐபியை பயந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணிடுங்க. இனி ஒரு முறை சந்தை விழுகும் பொழுது திருப்பி போய் ஸ்டாப் பண்ணாதீங்க. கண்டினியூஸாக தான் ஸ்டார்ட், கண்டினியூஸாக போட்டுக்கிட்டே இருக்கணும்.
Okay sir. இப்போ வந்து மார்க்கெட் டவுன்ல இருக்கு அப்படின்னு சொல்லி லம்சம் அமௌண்ட் வச்சிருக்கவங்க இதுல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணாம இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ கொஞ்சம் ஒரு ஏற்றத்தோட இருக்குது. இந்த டைம்ல லம்சம் அமௌண்ட் வச்சிருக்கவங்க இன்வெஸ்ட்மென்ட் பண்ணலாமா? எந்த ஃபண்ட் வந்து அவங்க சூஸ் பண்ணலாம் சார்?
ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் அதாவது லம்சம் வந்து ஏற்கனவே விழுந்திருக்க போது போட்டு போனோம். போட்டிருந்தாங்கன்னா சந்தோஷம். இல்லை எஸ்டிபியாவும் பண்ணியிருக்கணும். சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான்னு சொல்லுவோம். அதாவது பண்ணியிருக்கணும். ஏன்னா சந்தையினுடைய ரியல் எப்போ எந்திரிக்கும், வீழ்ச்சி எப்போ, ஏற்றம் எப்போ, யாருக்கு எனக்கு தெரியாது. இந்தியாவுடைய நிதியமைச்சர், பிரதம மந்திரி கூட தெரியாது. யாருக்குமே தெரியாது. சந்தை எப்போ விழுகும், எப்போ ஏறுமே யாருக்கும் தெரியாது. ஏன்னா இது வந்து மில்லியன்ஸ் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் சேர்ந்து எடுக்கிற முடிவு. ப்ளஸ் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் எல்லாருமே சேர்ந்து எடுக்கிற முடிவு.
ஸோ அதனால வந்து ஏற்கனவே போடாம இருந்தா, இப்போ வந்து டெஃபினட்டா ஒரு 5 வருஷம், 7 வருஷம், 10 வருஷத்துக்கு தேவையில்லாத பணத்தை இப்பவும் முதலீடு செய்யலாம். அவங்களுக்கு பயமா இருந்துச்சுன்னா சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் மூலம் போடலாம். அல்லது கொஞ்சம் ரிஸ்க் குறைவா வேணும் அப்படின்னா ஹைபிரிட் ஃபண்டுகள்ல முதலீடு செஞ்சுக்கலாம். இல்ல எனக்கு வந்து லாங் டேர்ம் 10 வருஷம், 12 வருஷத்துக்குலாம் பணம் தேவையில்லை அப்படிங்கையில தாராளமா ஈக்விட்டி ஃபண்டுகள்ல முதலீடு செஞ்சுக்கலாம்.
ஸோ இந்த டைம்ல இப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. ஸோ ஆல்ரெடி பங்குச்சந்தையெல்லாம் டவுன் ஆகி ரொம்ப பெருசா இஷ்யூவா பேசப்பட்டது. இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டவுன் ஆகுமா? இல்ல இதுக்கு மேல வந்து மார்க்கெட் இது டவுன் ஆகாது, ஓரளவுக்கு இதுல ரிட்டர்ன்ஸ் குடுக்குற மாதிரி தான் போகும் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
நம்ம வந்து அடுத்த 3 மாசம், அடுத்த 6 மாசத்துல என்ன நடக்கும்னு சத்தியமா எனக்கும் தெரியாது. அப்படி எனக்கு தெரியும்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் தெரியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. பட் நமக்கு எல்லாருக்கும் என்ன தெரியும்னா, இந்தியாவுடைய வளர்ச்சி, ஜிடிபி வளர்ச்சி விகிதம், பொருளாதாரம், இந்திய மக்கள் தொகையினுடைய டிமாண்டு, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கையில அடுத்த 5 வருஷம், அடுத்த 10 வருஷம், அடுத்த 15 வருஷத்துக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை வந்து அள்ளி அள்ளி தரும். ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர்களும் நன்றாக லாபம் அடைவார்கள். அதுல துளி அளவும் சந்தேகம் இல்லை. ஸோ இப்போ அந்த எண்ணத்தை வச்சு நம்ம போட்டோம்னா ஒரு 5%, 10% விழுது, 15% விழுது, நம்ம அதை ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஜென்ரலி இன்னும் லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்து தாராளமாக முதலீடு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷத்துக்குலாம் கால் எடுக்கிறவங்க இன்னைக்குமே தாராளமாக முதலீடு செஞ்சுக்கலாம். அடுத்த 3 மாசத்துல நான் இங்கே ஏறிட்டு திருப்பி ஒரு 3% விழுகும். நான் இல்லைங்கள, 2% 3% விழுகும். திருப்பி எல்லாரும் லோவில் வாங்கினவங்க பூரா எனக்கு 5% 10% லாபம் கிடைச்சுன்னு விற்பாருங்க. இதெல்லாம் சந்தைகள் நிகழக்கூடிய ஒன்று. ஸோ அதனால அடுத்தாப்புல ஒரு 3% 5% விழுந்தாலும் ஒரு 6% 7% ஏறி இருக்கு. இதில் ஒரு 2% 3% விழுகலாம், அதில் டவுட்டே இல்லை. பட் ஹேவிங் செட் that, அடுத்த 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷத்துல எல்லாம் 2 மடங்கு, 4 மடங்கு, 6 மடங்கு பணம் பார்க்க போறாங்க. அப்படி 6 மடங்கு 8 மடங்குன்னு நம்ம அந்த இலக்கை நோக்கி புரியுதுக்கையில் ஒரு 2% 3% வீழ்ச்சி ஏற்ற இறக்கத்தை நம்ம அதை பற்றியே கவலைப்பட்டுக்க வேண்டாம்னு தான் என்னுடைய அபிப்பிராயம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.